அதை அறுத்து விடணும்.
இப்படி தான் எங்கள் டே ஆரம்பிக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே வெயில் வர்றதுக்கு 8 மணி ஆயிரும். 8 மணிக்கே தான் நாங்கள் வெளியிலேயே போய் வெயிலை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, இங்கே வந்து பயங்கரமாக குளிராக இருக்கும், ரொம்ப கோல்டாக இருக்கும். அதனால கண்டிப்பாக ஒருத்தர் வந்து அட்லீஸ்ட் 2 பெட்ஷீட்டாச்சும் பொத்திட்டு தூங்கணும் அப்படின்னா தான் இந்த குளிருக்கு வந்து நல்லா எதமாக சூப்பராக தூக்கம் வரும். எண்ணெயெல்லாம் வந்து காலையில் எந்திரிச்சோடனே வைக்கவே மாட்டோம். ஏன்னா கோல்டு பிடிச்சிக்கும், தும்மல் வந்துகிட்டே இருக்கும். அதனால நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நல்லா வெயில் வரும்ல 10 11 மணி அந்த மாதிரி டைம் தான் நாங்கள் வந்து தலைக்கு எண்ணெயே தேய்ப்போம். இப்போ வந்து நாங்கள் தூங்கின என்னோடய பெட்ஷீட் எல்லாம் மடித்து வச்சுட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு வேலை அதுதான். இங்கே ஊட்டியில் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். அதனால் வாங்க, ஹாலில் பெரும்பாலும் யாரும் வந்து டிவியெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா பெட்ரூமில் தான் மோஸ்ட்டாக வச்சுப்பாங்க, படுத்துட்டு டிவி பார்க்குற மாதிரி. நாங்களும் சேம் அதே தான், ஹாலில் டிவி வச்சுருக்க மாட்டோம். வாங்க பார்ப்போம். ஒரு ஆளுக்கு 2 பெட்ஷீட். நானும் அஸ்வித்தும் வந்து கட்டில் மேலே படுத்துப்போம். எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு மேலே ஒரு வீடு இருக்குது, அங்கே போய் தூங்கிடுவார். அங்கே அந்த ரூமில் தூங்கிடுவார். எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் கீழே படுத்துப்பாங்க. அஸ்வித் கூட நானும் அஸ்வித் மட்டும் பெட்டில் படுத்துக்குவோம். எனக்கும் அஸ்வித்துக்கும் 2 பெட்ஷீட், எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சிக்கும் 2 பெட்ஷீட். 2 பொத்தலை அப்படின்னா நம்மளுக்கு தூக்கமே வராது, ரொம்ப கோல்டாக இருக்கும். நைட்டில் வந்து சளி பிடிச்சிரும். அதனால இதெல்லாம் இந்த அஸ்வித் குட்டி போட்டு வச்ச பிஸ்கெட்டு. நம்மளுக்கு இந்த பெட்ஷீட் மடித்து வைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அங்கே இருக்கும்போது நம்ம பெட்ஷீட்லாம் யூஸ் பண்ணவே மாட்டோம். பெட்டில் போய் தூங்குவோம், எந்திரிப்போம், அவ்வளோதான். இங்கே வந்தோம் அப்படின்னா நிறைய பெட்ஷீட் மடிச்சுக்கிட்டே இருக்கணும். தம்பிக்கு சப்பாத்தி, அதுக்கப்புறம் பால். சப்பாத்தி சுட்ட உடனே சூடான பாலில் போட்டு ஊற வச்சிருவேன். இது தம்பிக்கு அப்படியே நசுக்கி கொடுத்துடலாம். இந்த குட்டி பையனுக்கு.
இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா 2 சப்பாத்தி, புளிச்சக்கீரை. வீடியோட எண்டில் அந்த செடியை காமிச்சிருக்கேன். அந்த புளிச்சக்கீரை, தேங்காய் சம்மங்கி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், இவ்வளோ தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அம்மா சமையல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளிச்சக்கீரையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நான் ஊட்டிக்கு வந்தால் அதை நான் அடிக்கடி சாப்பிடுவேங்க.
எப்படியோ ஒரு வழியாக எல்லாத்தையும் கூட்டி க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இந்த குப்பை வந்து நம்ம வந்து கொட்டுறதுக்கு வந்து வீட்டுக்கே வந்துடுவாங்க. அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம்.
கொடுத்துடலாம்.
வீட்டுக்கு வெளியில் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து நிறைய செடி வளர்த்த ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் வந்து மண் தரையாக தான் இருந்துச்சு. அந்த மண் தரையில் வந்து நாங்கள் செடி வச்சு வளர்த்த ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் முன்னாடி சிமெண்ட்டு போட்டுட்டோம். ஏன்னா மழையெல்லாம் பெஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப வழுக்கும், நடக்கவே முடியாது அப்படிங்கிறதுனால சிமெண்ட்டு போட்டோம். அதுக்கப்புறம் என் தங்கச்சி நிறைய செடி வந்து பவுலில் வாங்கி போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுப்பு பற்ற வைக்க ஸ்டார்டிங்கில் இதை வந்து நம்ம உடச்சி போட்டு பற்ற வச்சோம் அப்படின்னா அடுப்பு நல்லா எரியும். இது எங்கேருந்து கிடைக்கும்னா, இந்த டீ செடி இருக்குல்ல, அதெல்லாம் வெட்டி விடுவாங்கங்க, கெத்தல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது காஞ்சிச்சு அப்படின்னா நம்ம விறகா யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு காட்டிலையும் வெட்டுவாங்க, அப்போ நம்ம போய் எடுத்துக்கலாம். இது வந்து விறகு. இங்கே தெரியுதுல்ல சோலை ஃபாரஸ்ட், இதுக்குள்ளே போய் இந்த விறகெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். காஞ்சி கீழே விழுந்திருக்க விறகை நம்ம எடுத்துக்கலாம். புதுசாக வளர்ந்துருக்க மரத்தை தான் வெட்டக்கூடாது. வெட்டினோம் அப்படின்னா ஃபாரஸ்ட்லாம் வந்து ஃபைன் போட்டுருவாங்க. நம்ம கத்தியில் வெட்டுற சவுண்டு கேட்டாலே எங்கேருந்து வருவாங்களோ வந்துடுவாங்க. இதெல்லாம் காஞ்சி போய் கீழே கிடந்த செடி, அதனால் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணுறதுக்குலாம் நம்ம பயப்பட வேண்டாம்.
இந்த ட்ரம்லலாம் தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம். ஏன்னா எங்கள் வீட்டில் சின்டெக்ஸ் இல்லை. இந்த மாதிரி தண்ணி வந்து பிடிச்சி வச்சு தான் யூஸ் பண்ணோம். திடீர்னு தண்ணி வரும், தண்ணி வராமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு 2 ட்ரம் வந்து முன்னாடி வச்சுருப்போம். எங்கள் அப்பா வண்டி கழுவுறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வச்சுருப்போம். இங்கே பின்னாடியும் ஃபுல்லாக செடி இருக்கும். நிறைய செம்பருத்தி செடி, அரளிப்பூ செடியெல்லாம் இருக்கும். இதுதான் எங்கள் ஊர். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இதுதான் எங்கள் வீடு, அழகான வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே டீ செடி. இதுலேருந்து தான் டீ தூள் வந்து தயாரிப்பாங்க. இதை பொரித்து அரைச்சி ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போய் வந்து அரைப்பாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த இலையெல்லாம் பறிக்கிறதுக்கு போயிருக்கோம். ஒரு கிலோ 7 ரூபா அப்படின்னு நான் 7 ரூபா ஒரு கிலோ அந்த டைமில் நாங்கள் பறிக்க போனோம். இப்போ வந்து இலையோட ரேட் வந்து அதிகமாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கிலோ 15 ரூபாவாம். நம்ம எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த இலை எத்தனை கிலோ பறிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோக்கு 7 ரூபா மாதிரி காசு வாங்குவோம். காசு வாங்கி சேர்த்து வச்சு நல்லா ஜாலியாக கோவிலுக்கு போய் செலவு பண்ணுவோம்.
இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்ட கீரை இதுதான். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.